வணக்கம். அப்படி சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொன்னால் child psychologist, counselling psychologist, clinical psychologist, military psychologist அப்படின்னு சொல்லினே இருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்ட், ஓகேங்களா? இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்ட் அது என்ன அவ்வளோ சுவாரஸ்யமான வேலைன்றதை பற்றி ஒரு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய மிக முக்கியமான ஒரு கோல் வந்து என்னென்னா, அதாவது ஒரு நிறுவனத்தில் உடைய வந்து எம்ப்ளாயீஸ் அவர்கள் தான் வந்து மிக மிக முக்கியமானவர்கள். அந்த எம்ப்ளாயீஸினுடைய மென்டல் ஹெல்த் வெல்பீயிங், அவங்க ஃபிசிக்கல் வெல்பீயிங், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதை உறுதிப்படுத்துவது தான் ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. ஏன்னா அந்த மனித வளம், சரியான மனித வளம், அதாவது வந்து ஒரு எம்ப்ளாயீஸை வந்து ஒரு நிறுவனத்துக்கு சரியான ஒரு எம்ப்ளாயீஸை செலக்ட் பண்ணுறது, அவர்களை ட்ரெயின் பண்ணுறது, அவர்களுடைய எல்லா நலத்தையும் பாதுகாக்கிறது, இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் இருக்கிற நிறைய உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட். இதை பற்றிய ஒரு விஷயம் செய்தல் தான் வந்து ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. ஏனென்றால் ஒரு நிறுவனத்தில் அந்த எம்ப்ளாயினுடைய அவங்களுடைய ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், வெல்பீயிங், அவங்களுடைய ட்ரைனிங், ரெக்ரூட்மெண்ட், இது எல்லாம் நேரடியாக அந்த நிறுவனத்துடைய ப்ரொடக்டிவிட்டி, அந்த நிறுவனத்துடைய முன்னேற்றத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அதனால் இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டுடைய ரோல் மிக மிக ஒரு இம்பார்ட்டன்டான ரோல். வெளிநாடுகளில் கண்டிப்பாக ஒவ்வொரு நிறுவனங்களிலும் ஒரு ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க. இங்கே வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து ஹெச்ஆர் அந்த ரோல் செய்யலாம். இந்த படிப்பு படித்த பிறகு நீங்கள் வந்து இந்த நிறுவனத்தில் வந்து talent resource management, learning and development, HR, அது மட்டும் இல்லாமல் ஓடி ஆர்கனைசேஷனல் டெவலப்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட், இந்த மாதிரி பல வேலை வாய்ப்புகள் உள்ள ஒரு ஃபீல்டு ஆர்கனைசேஷன் சைக்காலஜி. இந்த படிப்பு கண்டிப்பாக படித்த ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் உண்டு. முதலாவதான ஒரு விஷயம் என்னென்னா, எம்ப்ளாயி செலெக்ஷன் அண்ட் ரெக்ரூட்மெண்ட். ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு நல்ல அந்த நிறுவனத்தினுடைய மனித வளம் சரியான, அதாவது ரைட் பீப்புள் இந்த ரைட் பிளேஸ் என்று சொல்வார்கள், அவர்களை தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது தான் அந்த நிறுவனத்தினுடைய மிக முழுமுக வெற்றிக்கான காரணம். அதனால் வந்து ஒரு வேலையை புரிந்து கொண்டு அந்த கம்பெனியில் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வரப்போகுது, அதனுடைய வேலையை சிறப்பாக ஜாப் அனாலிசிஸ் மூலமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உளவியல் அமைப்பில் வந்து ஆளுமை பண்பு திறன்கள் கொண்ட அந்த நபர்களை வந்து ஸ்கில்ஸ் அண்ட் பொட்டன்ஷியல் இருக்கிறவங்களை தேர்ந்தெடுப்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து உளவியல் ஆளுமை பண்பு, பர்சனாலிட்டி டெஸ்ட், ஆப்டிடியூட் டெஸ்ட், இந்த மாதிரி ஸ்கில் டெஸ்ட், இதெல்லாம் செய்வதற்கு உளவியலுடைய பங்கு, அதாவது சைக்காலஜி டெஸ்டினுடைய பங்கு மிக முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் செய்கிறவங்க ஆர்கனைசேஷன் சைக்காலஜி. அந்த டூல்ஸ், அந்த ஆர்கனைசேஷன் டெவலப்மெண்ட், அந்த அசஸ்மெண்ட் டூல்ஸை டிசைன் பண்ணுறது கூட அந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. அந்த திறன்களுக்கு ஏற்றவாறு அந்த காம்பிடன்சி மேப்பிங் சொல்லுவாங்க, காம்பிடன்சி ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு நிறுவனத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நிறுவனத்துக்கு என்னென்ன எப்படிப்பட்ட இந்த நபர்கள் தேவை, அதை வந்து காம்பிடன்சி ஃப்ரேம் ஒர்க் பண்ணி சிறப்பாக வந்து அவர்களை தேர்ந்தெடுப்பது அது மிக முக்கியமான ஒரு பண்பு. அது மட்டும் அல்லாமல் அந்த வந்து பிறகு அவர்கள் சேர்ந்த பிறகு அவர்களுக்கு சரியான ஓரியன்டேஷன், அந்த அவர்களுடைய அந்த வேலையை பற்றிய ஒரு புரிதல் ஏற்படுத்துவதும் இந்த ஒரு ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. அதுக்கப்புறமா ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அதில் வந்து ஒவ்வொரு நிறுவனத்திலையும் வந்து ப்ராஜெக்ட்ஸ் மாறினே இருக்கும், டெக்னாலஜி மாறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கேற்றவாறு அந்த அவர்களுடைய அந்த எம்ப்ளாயீஸை வந்து ட்ரெயின் பண்ணுறது, அந்த அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில் மேப் நீட் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. ட்ரைனிங் நீட் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஸ்கில் என்னென்னலாம் குறைந்திருக்கு, என்னென்ன தேவை, அதற்கு ஏற்றவாறு அவர்களை ட்ரெயின் பண்ணுறதும் இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய ஒரு ஒர்க்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட். அதாவது ஒரு நிறுவனம் சரியான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த மனித மலம் வந்து அந்த டீம் ஒர்க், அந்த ஆர்கனைசேஷன் லீடர்ஷிப், அந்த ஒரு கொலாபரேஷன் டீம், அந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கும் அந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கும் இருக்கிற அந்த ஒரு கொலாபரேஷன், இதை பற்றி வந்து மிக முக்கியமான ஒரு இருக்க வேண்டும். அதனால் இந்த பெர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பொட்டென்ஷியல் அப்ரைசல், பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல், இதற்கான ஒரு சரியான வந்து அசஸ்மெண்ட் டூல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறது இந்த சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நிறுவனத்திலையும் அவர்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அந்த KRA, KPI கொடுத்து அவர்களிடமிருந்து ஒரு சரியான ஒரு அந்த ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு எம்ப்ளாயினுடைய முழு அந்த மனித வளத்தை பயன்படுத்தி கொள்வது அந்த மேனேஜ்மெண்ட்டுடைய வேலை. அதற்கு வந்து இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி அண்ட் பாலிசிஸ் ரொம்ப மிக முக்கியமாக இருக்கிறது. அடுத்தது வந்து எம்ப்ளாயி வெல்பீயிங் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். என்ன இருந்தாலும் சரி, அந்த ஒரு எம்ப்ளாயி ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் பொழுது அவர்கள் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் வந்து அவர்களை புரிந்து அந்த நிறுவனம் வந்து அவர்களுக்கான தேவைகளை செய்து கொடுத்தல் மூலம் அவர்களுடைய முழு அவர்களுடைய திறனை நம்ம வந்து அந்த நிறுவனம் உபயோகிக்கப்படும். அதனால் வந்து அவர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி கொஞ்சம் கண்டிப்பாக அந்த நிறுவனத்தினுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும். இதையும் வந்து மேப் பண்ணி அது செய்து வந்து ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறது, அவர்களுக்கு என்னென்ன வேறு ஆக்டிவிட்டீஸ், என்னென்ன மாதிரி ஒரு அப்புறம் பெனிஃபிட்ஸ் கொடுத்தா அவர் எம்ப்ளாயி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க என்பதை புரிந்து அதற்கு செய்வது எல்லாம் இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டின் வேலை. அடுத்து கண்டிப்பாக வந்து ஒரு காலங்கள் மாறிக்கொண்டே இருக்குது, இந்த டெக்னாலஜி மார்க்கெட் இதெல்லாம் மாறிக்கொண்டே இருக்குது. அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வந்து திறன்களும் அவர்களை வந்து ஒரு எம்ப்ளாயிஸை ட்ரெயின் பண்ணுறதுனுடைய பண்பு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. இதில் ஆர்கனைசேஷன் சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, ஆர்கனைசேஷனல் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த சேஞ்ச் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான வேலைகளை செய்வதும் இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டினுடைய வேலை. அடுத்தது குறிப்பிட்ட ஆக்ஷன் ரிசர்ச்னு சொல்லுவாங்க. ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தில் இருக்கிற எல்லா விதமான ஒரு செயல்முறைகளை எப்படி நடவடிக்கை இதை எல்லாம் வந்து ஒரு ஆய்வு போன்று வந்து மானிட்டர் பண்ணினே இருக்கணும். இந்த ஆய்வினுடைய முடிவுகள் வந்து மிக மிக ஒரு இன்னும் வந்து ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். இதையும் செய்வது ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்டின் வேலை. இந்த மாதிரி talent resource management, learning and development, OD organisational development, அந்த சேஞ்ச் கன்சல்டன்ட், அது இல்லாமல் ஒரு ஆர்கனைசேஷனல் கவுன்சிலராக, எம்ப்ளாயி கவுன்சிலராக, எம்ப்ளாயி அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுற ஒரு நல்ல கவுன்சிலராக, அது இல்லாமல் ஒரு நல்ல ட்ரெயினராக, இந்த மாதிரி பல விதமான சுவாரஸ்யமான வேலைகளை நீங்கள் வாழ்க்கையில் செய்கிறதுக்கு இந்த ஆர்கனைசேஷன் சைக்காலஜிஸ்ட் சைக்காலஜி படிப்பு மிக உதவியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து பிஎஸ்சி சைக்காலஜி ஆனர்ஸ் 4 வருடம் இப்போ என்இபியில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படிப்பு நீங்கள் படிங்க. கிளினிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸில் மட்டும் கிடையாது, நிறுவனங்களில் கூட வந்து இந்த உளவியலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு வாய்ப்புகள் உண்டு என்பதை இந்த பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.